நான் மோர் மிளகாக்கு ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகா வாங்கியிருக்கேன். நான் கொஞ்சம் பொடி மிளகா தான் வாங்கியிருக்கேன்.
இந்த பச்சை மிளகா மூழ்கிற அளவிற்கு நம்ம தயிர் எடுத்துக்கலாம்.
இந்த காம்பு பகுதியை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இது இப்படி ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம். இந்த நுனி பகுதியை மட்டும் நம்ம இப்படி கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இப்போ நல்லா 2 தடவை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். அதை வந்து கத்தியை வச்சு லேசாக கீறி போடுங்க. அந்த உள்ள உப்பு இந்த மோர் எல்லாம் இறங்குறதுக்காக வேண்டி தான். எங்கள் மாமியாரெலாம் வந்து இப்படி நுனிப்பகுதியை இப்படி ஃபுல்லாக இப்படி கட் பண்ணியே போடுவாங்க. நான் இப்போ வந்து ஒரு 1/2 லிட்டர் தயிர் விடுறேன். கொஞ்சம் புளிச்சிருக்கணும், தயிர் புளிச்சிருக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகாவை இதில் போட்டுடலாம். ஒரு நாள் முழுக்க இந்த தயிர்லேயே ஊறட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நான் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மோரில் போட்டிருக்கேன். இப்போ எடுத்து நம்ம இதை வெயிலில் காய வச்சிடலாம். இதை நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு திரும்ப இதை இந்த மோரில் போட்டுடணும். அப்படியே மாறி மாறி நம்ம போட்டு காய்ஞ்ச பிறகு இது நல்ல மோரும் வத்திரும், இந்த மோர் மிளகாவும் நல்ல கலர் மாதிரி காஞ்சி வரும். அது வரைக்கும் இந்த மோரில் போட்டு போட்டு நம்ம எடுத்து காய வச்சு எடுத்து போடணும். இப்போ நான் இதை வெயிலில் காய வைக்க போகிறேன்.
இப்போ மோர் மிளகாவை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை உங்களுக்கு வறுத்து காட்டுறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மோர் மிளகாவை போடுறேன். நான் பொடி மிளகா தான் போட்டிருக்கேன், ஏன்னா இது அவ்வளோவா காரம் தெரியாது. குண்டு மிளகாவும் போடலாம். இப்போ நல்லா வறுபட்டுட்டு எடுத்துடலாம். நான் வறுத்த மோர் மிளகா வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா வறுபட்டுட்டு நல்லா காஞ்சிருச்சு. இந்த நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி இந்த மோர் மிளகா நல்லா காஞ்ச பிறகு எடுத்து வச்சாலும் நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வெயிலில் வச்சு வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்படி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது.